அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் போராட்டம் செய்தோமா? எதுவுமே செய்யாது ஒரு நிராயுதபாணியாக இருந்த ஒரு சமூகத்திற்கு எதிராக மிக கேவலமான முறையிலே ஆயுத ஏந்தி அவர்கள் எங்களை படுகொலை செய்த போதோ, எங்களுடைய சொத்துக்களை அழித்த போதோ மனித உரிமை மீறப்படவில்லையா? அப்பொழுதெல்லாம் இந்த ஐக்கிய அமெரிக்கா எங்கிருந்தது? இந்த புலிகளுக்கு எதிராக எந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள்? அன்புக்குரியவர்களே, இன்று யுத்தம் முடிவடைந்திருக்கிறது. இலங்கை ஒரு நிம்மதியான நாடாக, யுத்த அச்சமற்ற நாடாக இந்த மாறிவிடும். இலங்கை இவ்வாறு இலங்கை இருக்கக்கூடாது, இலங்கையில் மீண்டும் குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறுகிய நோக்கத்தின் அடிப்படையில் தான் அமெரிக்கா இன்று சர்வதேச பயங்கரவாதிகளை வலைப்பின்னலுக்குள் அமெரிக்கா ஒரு அஜெண்டாவை தயாரித்து இலங்கைக்கு எதிராக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இலங்கைக்கு எதிராக இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது நிறைவேற்றப்படாவிட்டால் இலங்கை எதிர்கொள்ள உள்ள பிரச்சனைகளாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இலங்கைக்கு எதிராக இவர்கள் ஒரு பொருளாதார தடையை விதிக்கின்ற பொழுது அந்த பொருளாதார தடையினூடாக இலங்கைக்கு கிடைக்க இருக்கின்ற அத்தனை வெளிநாட்டு உதவிகளும் இலங்கைக்கு கிடைக்கின்ற அத்தனை வெளிநாட்டு முதலீடுகள் முழுமையாக பாதிக்க அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அமெரிக்காவின் ஆட்டத்துக்கெல்லாம் இலங்கை ஆட வேண்டும், அமெரிக்காவின் அஜெண்டாவுக்குள் இலங்கை இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி அமெரிக்கா இலங்கை மீது கொண்டு வருகின்ற இந்த மனித உரிமை மீறல் தொடர்பான இந்த நடவடிக்கையை இலங்கை வாழ் சமூகம் வன்மையாக கண்டிக்கின்றது. அதிலும் இலங்கையிலே வரலாற்று காலம் தொட்டு அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் விசுவாசமாக இருக்கின்ற முஸ்லிம் சமூகம் அமெரிக்காவின் இந்த தீர்மானத்தை வன்மையாக கண்டிக்கின்றது. இன்று இலங்கையிலே புலி பயங்கரவாதம் அளிக்கப்பட்டாலும் சர்வதேச ரீதியாக நாடு கடந்த தமிழர்கள் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பினூடாக இலங்கையிலே எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இலங்கையை துண்டாட முடியும் என்று சர்வதேச பயங்கரவாதம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதோ அதற்கு இடம் கொடுத்தார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மக்களின் பலத்தை பயன்படுத்தி இந்த நாட்டை ஒரு ஒற்றுமை மிக்க நாடாக, இந்த நாட்டிலே மூன்று சமூகமும் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடாக மாற்றி அமைக்கின்ற சூழலிலே இலங்கையை மீண்டும் ஒரு குழப்பமிக்க நாடாக, இலங்கை மக்களுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியாக தமிழர்களுக்கும் சிங்களருக்கும் மோசமான ஒரு நடவடிக்கையை தான் அமெரிக்கா செய்திருக்கின்றார். இந்த இடத்தை நாங்கள் ஒன்றை குறிப்பிட வேண்டும். தமிழ் மக்களுக்கு இலங்கையிலே அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும், அவர்களின் உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்பதிலே முஸ்லிம் சமூகத்திற்கு எந்த விதமான ஆட்சேபமும் கிடையாது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் கடந்த 30 ஆண்டுகளாக முஸ்லிம் சமூகத்திற்கு செய்த அட்டூழியங்களுக்கும் அநியாயங்களுக்கும் இந்த சமூகம் ஒரு காலமும் மறந்துவிடாது. எங்களுக்கு தெரியும் அன்புக்குரியவர்களே, இந்த
புறப்பட்ட ஒபாமாவே உன் பிறப்பை எண்ணிப்பார். பள்ளி வாயிலில் படுகொலை செய்த LTTயினருக்கு புத்துயிர் அளிக்கும் ஒபாமாவே உன் செயல் கேவலம். ஏழை நாடுகளை அடிமைப்படுத்தி இரத்தத்தை குடிக்கும் ஒபாமா அரசே உள்நாட்டில் தலையிடாதே. සත්‍ය නිදහස ලබා දුන් ජනපතිතුමනි, කිසිම පළවයකට හිස නමන්න එපා. சுதந்திரத்தை பெற்றுத் தந்த ஜனாதிபதி அவர்களே, எந்த சக்திகளுக்கும் தலை வணங்காதே. LTTට කඩේ යන බඩුටික බඩුවයම නිறுத்து. නෝර්වේ ආණ්ඩුව ත්‍රස්තවාදයට උරදෙන්න එපා. நோர்வே அரசே பயங்கரவாதத்திற்கு துணை போகாது. ஆசியாவின் அதிசயத்தை சிதைக்க புறப்பட்ட ஒபாமாவே உன் பிறப்பை எண்ணிப்பார். பள்ளி வாயிலில் படுகொலை செய்த LTTயினருக்கு புத்துயிர் அளிக்கும் ஒபாமாவே உன் செயல் கேவலம். ஏழை நாடுகளை அடிமைப்படுத்தி இரத்தத்தை குடிக்க இலங்கைக்கு எதிரான இந்த எமது பேரணி
மனித உரிமை அமைப்புகளே, பள்ளிவாயல் படுகொலைகள் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? முஸ்லிம் நாடுகளுடன் நல்லுறவை பேணும் ஜனாதிபதியுடன் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். மஹிந்த ராஜபக்ஷ, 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 மஹிந்த ராஜபக்ஷ.
ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
மஹிந்த ராஜபக்ச 30 வருட கால யுத்தத்தை முடித்த எமது தளபதி, 30 வருட காலத்தை முடித்த எமது தளபதி மஹிந்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச. Obama, Obama, Navaneetham Pillai, Navaneetham Pillai, Navaneetham Pillai. ஞானே தட்டு, நானே தட்டு, நானே தட்டு, நானே தட்டு, நானே தட்டு, நானே தட்டு, நானே தட்டு.
கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க.